பவள விழாவை ஒட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மிக சிறந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கவியரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்று கவிதை பாட வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கவிஞர் திலகம் கவிதை பித்தன் அவர்களே, சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு தேவராஜ் அவர்களே, வருகை தந்து சிறப்பு செய்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய கவிஞர் பெருமகனார் அறிவுமதி அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று கவிதை பாட வீற்றிருக்கிற கவிஞர் பெருமக்கள் பெருமதிப்பிற்குரிய நெல்லை ஜெயந்தா அவர்களே, கவிஞர் தங்கம்மூர்த்தி அவர்களே, கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சனி அவர்களே, கவிஞர் தஞ்சை இனியன் அவர்களே, கவிஞர் ஜான் தன்ராஜ் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய கவிஞர் வல்லம் தாஜ்பால் அவர்களே, இந்த சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வாழ்த்திட வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய சாரதி குமார் அவர்களே, அபிபுர் ரகுமான் அவர்களே, பேராசிரியர் முனைவர் இஸ்மாயில் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய முனைவர் காமராஜ் அவர்களே, பூக்களுக்காக ஒரு பூபாலம் எனும் நூலின் முதல் பிரதியை பெற்ற பெருமகனார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இலக்கிய ஆர்வலர்களே, பெருமதிப்பிற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான நாள். உலக குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் என்கின்ற வகையில் உலகின் பெரிய அளவிலான தொழில் முதலீடு ஈர்க்கும் ஒரு நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய தலைமையில் இன்றும் நாளையும் சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான தொழில் விற்பனர்கள் தொழில் தொடங்குவதற்காக இன்றைக்கு தமிழகத்து முதல்வரோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிற போது ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். காலையிலிருந்து மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, அதேபோல் தொழில் தொடங்குபவர்களும் இன்றைக்கு ஏராளமான பேர் இங்கே தமிழகத்தில் தொழில் தொடங்க முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொல்லி, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை, ஏன் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை தமிழகத்தில் முதலீடு செய்வதற்கு பல்வேறு நாடுகளில் இருந்து வந்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் நானும் கண்டிப்பாக கலந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் அவருடைய பவள விழா நிகழ்ச்சியில் இன்றைக்கு வாணியம்பாடிக்கு வர வேண்டும் என்று சொன்னவுடன், இந்த 7ஆம் தேதி 8ஆம் தேதி மாநாடு இருந்தது எனக்கு முன்னமே தெரியும் என்றாலும் அதை சொல்லி நான் வரவில்லை என்று சொன்னால் சரியாக இருக்காது. காரணம், பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களை நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகள், குறிப்பாக நான் இளைஞரணியின் மாவட்ட அமைப்பாளராகவும் பகுதி அமைப்பாளராகவும் மாநில துணைச் செயலாளராகவும் இன்றைக்கு சென்னை தெற்கு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிற சூழல்களில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும், வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் இன்றைய முதல்வர் அவர்களின் பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழாவாக இருந்தாலும், எந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய பேராசிரியர் அழைத்தாலும் மறுப்பேதும் சொல்லாமல் அந்த நிகழ்ச்சிகளில் கட்டாயம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெருந்தகையாளர் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள். எனவே நாங்கள் அழைத்த போதெல்லாம் மறுப்பு சொல்லாமல் வருகை தந்த பெருமகனார் அழைத்திருக்கிறார். அதுவும் அவருக்கே விழா என்கிற போது 1000 காரணங்கள் இருந்தாலும் காரணத்தை சொல்லவே கூடாது என்கின்ற வகையில் அந்த மாநாடு பற்றிய செய்தியை கூட அவருக்கு சொல்லாமல் சொல்லியிருந்தால் நிச்சயம் அவரே கூட நீங்கள் இங்கே இருந்து சென்னையில் இருந்து பாருங்கள் என்று சொல்லியிருப்பார் பெருந்தன்மையோடு. ஆனால் நான் அந்த செய்தியை கூட அவரிடத்தில் சொல்லாமல் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொல்லி இன்று காலையிலேயே கிளம்பி வந்தது வந்தோம். வேலூர், திருவண்ணாமலை முழுக்க இருக்கிற மருத்துவமனைகளை ஆய்வு செய்து அதனுடைய கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கும் இன்னமும் என்ன தேவைகள் இருக்கிறது என்பதை கேட்டறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று காலையில் அணைக்கட்டு மருத்துவமனைக்கு 9 மணிக்கெல்லாம் போய் 1 மணி நேரம் அந்த மருத்துவமனையை ஆய்வு செய்து, ஆய்வுக்கு பிறகு ஆம்பூர் மருத்துவமனைக்கு வந்து ஆம்பூர் மருத்துவமனையில் ஒரு 1.5 மணி நேரம் ஆய்வு செய்து அங்கே அந்த மருத்துவ கட்டமைப்புகளை தெரிந்து கொண்டு அதற்கு தேவையானவைகளை கேட்டறிந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு வந்து இந்த இரு மருத்துவமனைகளிலும் நம்முடைய மாவட்ட செயலாளர் திரு தேவராஜ் அவர்களும் எங்களோடு வருகை தந்திருந்தார்கள். ஆம்பூர் மருத்துவமனையில் 23 கோடியே 41 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு தரைதளம் உள்ளிட்ட 7 அடுக்கு கட்டிடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த பணியையும் ஆய்வு செய்துவிட்டு வாணியம்பாடியில் ஒரு 23 கோடியே 67 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு தரைதளம் உள்ளிட்ட 7 அடுக்கு கட்டிடத்தை கட்டி கொண்டிருக்கிறோம் மருத்துவமனைக்கு. கடந்த 5-6 மாதங்களுக்கு முன்னால் தொடங்கப்பட்ட அந்த பணிகள் விறுவிறு என்று நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதரின் புகழை போல் உயர்ந்து கொண்டிருக்கிறது இந்த கட்டிடம். அந்த இரு கட்டிடங்களையும் பார்த்துவிட்டு ஆய்வுகளை முடித்துவிட்டு மதிய உணவு முடித்து இங்கே 2:30 மணிக்கெல்லாம் வர வேண்டும் என்று முன்கூட்டியே வரலாம் என்று இங்கே இருக்கிறவர்களிடத்தில் தொலைபேசியில் தெரிவித்தோம். கேட்டேன், அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, நீங்கள் 3 மணிக்கு வந்தால் போதும், இப்போ அதுக்கு முன்னாடியான நிகழ்ச்சி நடந்துருக்கு, ஷெட்யூல் படி போயின்னு இருக்கு, இருந்தாலும் நீங்கள் 3 மணிக்கு வந்தால் போதும்னாங்க. இந்த அரை மணி நேரம் எங்கே பண்ணுறதுன்னு போய் பக்கத்தில் ஒரு அடையாறு ஆனந்த பவனுக்கு போய் ஒரு பிளாக் டீ சாப்பிட்டுட்டு அந்த நேரத்தில், ஏன்னா தூக்க கலக்கம், விடிய காலையில் எழுந்தது, அது அங்கே போய் டீ சாப்பிட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு சரியாக 3 மணிக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலேயே பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் எனக்கு பிடித்த ஏராளமான கவிஞர்களில் இவர் மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர். நம்முடைய இங்கே வீட்டில் இருக்கிற பெருமதிப்பிற்குரிய அண்ணன் புதுக்கோட்டை கவிதை பித்தன் போன்றவர்களும், நம்முடைய தஞ்சை இனியன் போன்றவர்களும், பெருமதிப்பிற்குரிய அறிவுமதி போன்றவர்கள் எல்லாமும் கூட நாங்கள் நடத்திய எல்லா கவியரங்கங்களிலும் பங்கேற்று பெருமைப்படுத்தியவர்கள். நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் தலைமையில் கவியரங்கம் நடத்தினால் பொதுவாகவே கவியரங்க தலைவர்கள் குறிப்பு வைத்துக் கொண்டுதான் கவிதையை பாட முடியும். அதாவது கட்டுரை போல் கட்டுரை எழுதுவதோ ஒரு பேச்சு போட்டியில் பங்கேற்று பேசுவதோ குறிப்பு இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை. ஆனால் கவிதை என்றால் நிச்சயம் எழுதி வைத்து கொண்டுதான் படிக்க வேண்டும், குறிப்பு வைத்து கொண்டு தான் கவிதை பாட முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் குறிப்பே இல்லாமல் ஒருவர் தொடர்ச்சியாக கவிதை பாடுவார் என்றால் அது நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள்தான். அவரை கவியரங்க தலைமை என்று நாங்கள் பலமுறை அழைத்து கவிதை பாடச் சொல்லியிருக்கிறோம். ஒரு முறை கூட ஒரு துண்டு தாளை கையில் வைத்துக் கொண்டு அவர் மேடை ஏறியதில்லை. ஒவ்வொரு முறையும் சரளமாக மணிக்கணக்கில் கவிதை பாடுவார். அவருக்கு அது ஒரு மிகப்பெரிய அளவிலான வாய்ப்பு. நான் அது கடவுள் கொடுத்தது என்று சொல்ல மாட்டேன், நான் நாத்திகன். அது அவருக்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஒரு உண்மையிலேயே அவர் ஒரு தனிப்பிறவி. அவர் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் குறித்து ஒரு கவியரங்கத்தில் அவர் பேசும்போது சொன்னார், நம்முடைய தளபதி குறித்து பேசும்போது, 8 கோடி தமிழ் பூக்களை தாங்கி நிற்கும் ஒற்றை காம்பு நம் தளபதி என்றார். 8 கோடி தமிழ் பூக்களை தாங்கி நிற்கும் ஒற்றை காம்பு நம் தளபதி என்றார். எந்த அளவுக்கு, அதாவது இதை விட நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் குறித்து ஒரு நல்ல சிறப்பான செய்தியை சொல்லிவிட முடியாது. ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களை 8 கோடி தமிழ் பூக்கள் என்றும் அவற்றை தாங்கி நிற்கிற ஒற்றை காம்பு நம்முடைய தளபதி என்றும் மிக அற்புதமாக கவிதை பாடினார். அதேபோல் இந்தி எதிர்ப்பு, இதுக்கு நிறைய கவிஞர்கள் நிறைய பாடியிருக்கிறோம். பெருமதிப்பிற்குரிய கவிஞர் காசி ஆனந்தன் போன்றவர்களுடைய கவிதைகள் எல்லாம் உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். நம்முடைய பெருமதிப்பிற்குரிய கவிஞர் பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் ஒரு முறை சொன்னார், அந்தி வந்தால் நிலவு வரும். அந்தி என்றால் தெரியும் நமக்கு, மாலை பொழுது. அந்தி வந்தால் நிலவு வரும், இந்தி வந்தால் பிளவு வரும். இது உண்மையிலேயே ரொம்ப சின்ன செய்தி. ஆனால் இந்த இந்தி திணிப்பால் ஏற்படுகிற விளைவுகளை இதற்கு மேல் ஒருவர் விளக்க முடியாது. அந்தி வந்தால் நிலவு வரும், இந்தி வந்தால் பிளவு வரும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கற்பனை திறன் நம்முடைய பேராசிரியருக்கு இருப்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். இன்னொரு முறை ஒரு கவியரங்கத்தில் சொன்னார், கருவறையின் புழக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். நம்முடைய மனித பிறவியை சொல்லுகிறார். கருவறையின் புழக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம், கல்லறைக்கு போகும்போது காற்றிழந்து போகின்றோம். உயிரிழந்து போவதை சொல்லுகிற போது அந்த உயிர் பிரிந்து உடலை நாம் மண்ணுக்குள்ளோ அல்லது தீக்குள்ளோ போகிறோம் அல்லவா, அதை சொல்லுகிறார். கருவறையின் புழக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம், கல்லறைக்கு போகும்போது காற்றிழந்து போகின்றோம். அற்புதமான ஒரு தத்துவத்தை சொன்ன பெருமகனார் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள். அதேபோல் இன்னொரு முறை அல்ல பல முறை சொல்லியிருக்கிறார், அறிவாலயத்தின் மூலவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அறிவாலயம் என்பதை ஒரு ஆலயமாக, தேவாலயம், ஒரு கோவிலாகவே ஆக்கி, அறிவாலயத்தின் மூலவர் முத்தமிழறிஞர் கலைஞர், உற்சவர் தளபதி, அர்ச்சகர் அப்துல் காதர். அறிவாலயத்தின் மூலவர் கலைஞர், உற்சவர் தளபதி, அர்ச்சகர் அப்துல் காதர். இந்த மாதிரி ஒரு விசுவாசத்திற்கு, ஒரு இயக்க தலைமையை நேசிப்பவருக்கு இதைவிட மிக சிறப்பாக ஒரு செய்தியை யாரும் சொல்லிவிட முடியாது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான கவிஞர் அவர் இன்றைக்கு அவர் எழுதிய பூக்களுக்காக ஒரு பூபாலம் எனும் இந்த புத்தகத்தை வெளியிடுகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. பொதுவாகவே தாம் சிந்திப்பதை, செயலாற்றியதை அல்லது தன்னுடைய தத்துவங்கள் இது மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை ஆவணப்படுத்துவது என்பது அவசியமான ஒன்று. ஆவணப்படுத்தினால்தான் எதிர்காலத்தில் நாம் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்கும். அப்படி பெருமதிப்பிற்குரிய கவிஞர் அப்துல் காதர் அவர்கள் தன்னுடைய கற்பனைகளை, தன்னுடைய வாழ்க்கையின் யதார்த்தத்தை அல்லது அவர் இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று நினைப்பதை தொடர்ந்து புத்தகங்களாக ஆக்கி வெளியிட்டுக் கொண்டிருப்பது என்பது ஒரு மிக சிறந்த காரியம். நானும் கூட இதுவரை ஒரு 5 புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். என்னுடைய மேயர் கால செய்திகளை 5 ஆண்டு காலம் மேயர் காலத்தில் ஆற்றிய பணிகளை மேயர் பதவியல்ல பொறுப்பு எனும் ஒரு புத்தகத்தை எழுதி அதை வெளியிட்டேன். அந்த புத்தகம் இந்து ஆங்கில இதழின் சிறப்பு புத்தகம் என்கின்ற வகையில் ஒரு முறை அவர்கள் பாராட்டி எழுதியிருந்தார்கள். அதற்கு பிறகு என்னுடைய ஓட்ட அனுபவங்களை, மாரத்தான் போட்டிகளில் ஓடுகிற பழக்கமுடையவன், என்னுடைய ஓட்ட அனுபவங்கள் 125 ஓட்ட அனுபவங்களை, குறிப்பாக நான் ஒரு 12 வெளிநாடுகளில் ஓடியிருக்கிறேன். London, Australia, Qatar, Italy, Norway போன்ற 12 வெளிநாடுகளில் ஓடியிருக்கிறேன். இந்தியாவில் 36 மாநிலங்களில் 36 மாநிலத்திலும் என்னுடைய கால் தடத்தை 21 கிலோமீட்டர் பதிக்க வேண்டும் என்பது ஆசை. ஆனால் இதுவரை 24 மாநிலங்களில் ஓடி முடித்திருக்கிறேன். ஆக இதுவரை நேற்று காலையும் கூட ஒரு மாரத்தான் ஓடினேன் சென்னையில், 143வது மாரத்தான். நேற்றைக்கு ஓடியது என்பது தமிழகத்திலே இருக்கிற இளம் சிறார்களுக்கு டைப் 1 டயபெட்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக ஒரு மாரத்தான் போட்டியை நடத்தினார்கள். 20,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றார்கள். அதில் கலந்து கொண்டு 143வது மாரத்தானை முடித்தேன். அந்த செய்தியை கூட தொடர்ச்சியாக பதிவிட வேண்டும் என்கின்ற வகையில் ஓடலாம் வாங்க என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமதிப்பிற்குரிய இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்களின் மூலம் வெளியிட்டேன். பிறகு கடந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில் அதையே ஆங்கிலப்படுத்தி கம் let us run என்கின்ற வகையில் ஒரு புத்தகத்தை எழுதி அது இன்றைக்கு பெரிய அளவில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இந்த துறைக்கு அமைச்சர் வாய்ப்பு தந்ததற்கு பிறகு மே 7, 2021 தொடங்கி மே 7, 2023 வரை 2 ஆண்டுகள். இந்த 2 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் கொரோனா பாதிப்பு, கொரோனாவினால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதை தீர்ப்பதற்கு அரசு எடுத்த முயற்சிகள், நடவடிக்கைகள், இது பற்றிய ஒரு தொகுப்பை புத்தகமாக எழுதியிருக்கிறேன். இது கொரோனா என்கின்ற முதல்ல கொரோனாவே கொரோனாவே கோர் என்னவே என்று எழுதினேன். பிறகு இப்பொழுது அது பெயர் மாற்றி கொரோனா உடல் காத்த, அதாவது உயிர் காத்தது, உயிர் காத்தோம் உடல் காத்தோம் என்கின்ற வகையில் ஒரு புத்தகமும், ஆங்கிலத்தில் கொரோனா கிரானிக்கல்ஸ் என்கின்ற வகையிலும் அந்த இரு புத்தகங்களை வருகிற 13ஆம் தேதி நம்முடைய புத்தக கண்காட்சியில் வெளியிடவிருக்கிறேன். பெருமதிப்பிற்குரிய இளைஞர் செயலாளர் திரு உதயநிதி அவர்கள் அதை வெளியிடவிருக்கிறார்கள். முதல் பிரதியை இண்டு ராம் அவர்களும் டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்களும் பெறவிருக்கிறார்கள். இதை சொல்வதற்கு காரணம், யாராக இருந்தாலும் தங்களுடைய செய்திகளை, சாதனைகளை, செயல்களை, கற்பனைகளை, அவர்களுடைய திறமைகளை எல்லாம் ஆவணப்படுத்தி வைப்பது என்பது நல்லது. அந்த வகையில் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அவருடைய இந்த புத்தகத்தை வெளியிடுகிற இந்த வாய்ப்பு என்பது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அளவிலான வாய்ப்பு. ஏறத்தாழ 100 கவிதைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. எனக்கு 2 நாட்களுக்கு முன்னாலேயே விழா ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த புத்தகத்தை என்னிடத்தில் தந்தார்கள். இந்த 100 கவிதையும் நான் படித்து முடித்து விட்டேன். நீங்க கேட்கலாம், ஐயோ அவ்வளோ பெரிய அல்ல, ஒண்ணுமே இல்லை. இது நீங்க புத்தகத்தை வாங்கி இங்கிருந்து நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள கார்ல உட்காந்து படிச்சுட்டு போயிடலாம் அவ்வளோ. ஏன்னா அந்த ஒரு சில புத்தகங்களை நீங்க திரும்ப திரும்ப படிக்கணும், அப்பதான் புரியும். ஒரு பக்கத்தை எடுத்து வச்சுக்கணும். ஒரு சிலர் 10 நாளைக்கு படிப்பாங்க, அது எத்தனை தடவை படிச்சாலும் புரியாது. அப்புறமா தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க, ஒருவேளை இதுவாக தான் இருக்குமோ அவர் சொல்ல வந்த செய்தின்னு நினைச்சிடுவாங்க. இது அந்த மாதிரி இல்லை. நீங்க முதல் தடவை பார்க்கும் போதே மனசுல பதிவாயிரும். அந்த அளவுக்கு அற்புதமான செய்திகளை புத்தகமாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். நான் படித்து மிகவும் ரசித்த ஒரு 2-3 செய்தியை மட்டும் சொல்லி விடைபெற கருதுகின்றேன். அவர் அதாவது பூக்களை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்கார். பூக்களுக்கு இருக்கிற சிறப்புகள், பூக்களுக்கு இருக்கிற இயல்பான தன்மைகள், இது குறித்து ஒரு புத்தகம். இந்த பூக்கள் பற்றிய எழுதிய இந்த புத்தகத்தில் பல்வேறு விஷயங்களை, சமூகத்தில் நிலவுகிற அவலங்களை, சமூகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்கின்ற அவருடைய ஈடுபாட்டை, அதாவது ஆத்மாத்மான உணர்வை, இப்படி பல விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது பூக்கள், அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு கவிதையில் 30வது கவிதை, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட வரிகள். வீடு வரை உறவு, அநேகமா கண்ணதாசன் எழுதின கவிதை வரிகள் நினைக்கிறேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு சொன்னாங்கல்ல, கவிஞர் சொல்லியிருக்கிறாரு, கடைசி வரை பூக்கள். அந்த பூக்கள் தானே கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னா இது பூக்கள் பற்றிய புத்தகம். அதனால் அவர் எப்படி எழுதி முடிக்கிறாருன்னா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை பூக்கள். இப்படி ஒரு கவிதையை எழுதி முடித்திருக்கிறார். இது இவருக்கே இருக்கிற ஒரு சிறப்பான இயல்பு குணம். அதனால அந்த கவிதையை அந்த அளவுக்கு மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொன்னும் கூட, முதல் இரவு கடைசி இரவு. திருமணம் ஆனமானவர்களுக்கு முதல் இரவு சொல்லுவோம். கடைசி இரவுன்னா நம்ம உயிர் பிரிந்த இரவு, அதுதான் கடைசி இரவு. இப்போ நாளைக்கு காலையில் இறந்துடுறோம்னா முதல் நாள் தூங்கி இருப்போம்னா அது கடைசி இரவு. அந்த முதல் இரவு கடைசி இரவு பற்றிய கவிதையில ஒரு 6-7 வரி என்ன சொல்றாருன்னா, முதல் இரவுக்கும் கடைசி இரவுக்கும் என்ன வேறுபாடு? பூக்களின் மேல் நீ படுத்திருந்தால் அது முதல் இரவு.
பூக்களின் மேல் நீ படுத்திருந்தால் அது முதலிரவு, பூக்கள் உன்மேல் படுத்திருந்தால் அது இறுதி உறவு, இறுதி இரவு. இதை விட பூக்களுக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்தை வேறு யாரும் தர முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான கவிதை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதுதான் இவருக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு சிறப்பு. ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டியதே இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தை நீங்க இப்போ இதை முடிச்சுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு புத்தகத்தை வாங்கி வண்டியில் வச்சுக்கின்னு டூ வீலர்லையோ கார்லையோ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போயிடலாம். 100 கவிதையும், இந்த 100 கவிதையும் உங்க மனசுல பதிஞ்சிரும். இப்போ நீங்களே கவிஞர் ஆயிடலாம். வீட்டுக்கு போய் இதை சொன்னீங்கன்னா பேராசிரியர் அப்துல் காதர் எழுதுன்னு சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே சொன்ன மாதிரி சொல்லிக்கலாம். அதனால நமக்கு ஒரு தனி பெருமையும் கிடைக்கும். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பரவாயில்லையே, பேராசிரியரோட பவள விழாவுக்கு போயிட்டு வந்து நம்ம வீட்டுக்காரர் கவிஞர் ஆயிட்டாருன்னு சொல்லி உங்க துணைவிமார்கள்லாம் உங்களை பாராட்டுறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பா இருக்கும். அங்க போய் சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு கவிதை, பூவுக்கும் பொண்ணுக்கும், பொன்ன தங்கம், இதுக்கு இருக்கிற அந்த ஒற்றுமை வேற்றுமைகளை ஒரு கவிதையில் சொல்லுகிறார். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிறேன் என்பவர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிறேன் என்பவர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள். ஒரு சிலர் இதுக்காக சடங்குக்காகவும் சாங்கியத்துக்காகவும் அல்லது இயலாமை, அது இல்லாமைக்காகவும் ஏதாவது சொல்லுவாங்க. பொன் வைக்கிற இடத்துல பூவாவது வைக்கிறேன்னுவாங்க. இது சாதாரணமா ஒரு நடைமுறை எல்லாருமே சொல்றது. அதை சொல்றாரு, அவங்க கையில நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பூ சொல்கிறது, பொண்ணே உன்னை தேடி பொன் வண்டாவது வந்திருக்கிறதா? பூ சொல்கிறது, பொண்ணே உன்னை தேடி பொன் வண்டாவது வந்திருக்கிறதா? உயிர் ஈர்க்கும் மனம் உண்டா உனக்கு? காமத்திலும் நான் தான், காதலிலும் நான் தான், ஜாமத்திலும் நான் தான், இறைவேட்கும் ஓமத்திலும் நான் தான், ஏன் ஈமத்திலும் நான் தான். இதெல்லாம் பூ சொல்றதா சொல்றாரு. பொண்ணுக்கு வந்து எதுவுமே இல்லை, தங்கத்துக்கு எந்த சக்தியும் இல்லைங்கிறத இவ்வளவு அழகா சொல்றாரு. இந்த பொன் விரும்பிகள் தங்கத்தை நிறைய என்ன மாதிரி கையில காலில் மோதிரம் போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு. பூ சொல்லுது, காமத்திலும் நான் தான், காதலிலும் நான் தான், சாமத்திலும் நான் தான், இறைவேட்கும் ஓமத்திலும் நான் தான், ஏன் ஈமத்திலும் நான் தான். பொன்னே உன்னை போல எனக்கு விலை இல்லை. பூ 10-15 ரூபாய்க்கு கிடைச்சிரும். தங்கம் தான் இப்ப லட்சக்கணக்கில் தான் கிராமே வாங்க முடியும்.
பொன்னே உன்னை போல எனக்கு விலை இல்லை, பட்டுச் சேலை சரிகையாகும் நிலை இல்லை, பருத்தி சேலை நூல்தான் பொன்னே உனக்காக போருண்டு தேருண்டு, அர்ச்சனைக்காக தொடுக்க எனக்கு எளிய நாருண்டு, அதை தவிர யாருண்டு, தரம் தாழ்ந்த செம்புடன் சேர்ந்தால்தான் புடம் போட்டால்தான் நீ நகை, பிறப்பிலேயே நான் நகை. இப்படி பூவுக்கும் பொண்ணுக்குமாக இருக்கிற அந்த வேறுபாட்டை மிக சிறப்பாக ஒரு கவிதையாக தந்திருப்பவர். இன்னொரு சிறப்பான கவிதை, நிறைய நானே 100ன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நீங்க யாரும் புத்தகம் வாங்காம போயிடக்கூடாது, அதனால இன்னும் 1 2ஓட முடிச்சுக்கிறேன். இன்னொரு கவிதை, 80வது கவிதை. சிவப்பு ரோஜாவே கீறி கிழிக்கும் முள்ளருகில் இருந்தும் எத்தனை அழகாய் சிரிக்கிறாய். ரோஜாவை சொல்றார், அதோட ஒட்டி முள் இருக்கும்ல. சிவப்பு ரோஜாவே கீறி கிழிக்கும் முள்ளருகில் இருந்தும் எத்தனை அழகாக சிரிக்கிறாய், கொல்லும் கொரோனா மருத்துவமனை பணியாளர்கள் போல. கொரோனா காலத்தில் மருத்துவர்கள் தங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எந்த நேரத்தில் என்ன நேரமோ என்கின்ற அச்சம், உலகம் முழுவதும் அதற்கு ஒரு தீர்வும் இல்லை, ஒரு பெரிய அளவிலான எந்த விதமான பிராயச்சித்தமும் இல்லை. இந்த நிலையில் கொரோனாவுக்காக அதை சரி செய்வதற்கு பணியாளர்கள் ஏதோ ஒரு அங்கியை போட்டுக்கொண்டு உயிர்களை துச்சமென மதித்து பணியாற்றினார்களே, அவர்கள் குறித்து சொல்லுகிற ஒரு அற்புதமான செய்தி, கொல்லும் கொரோனா மருத்துவமனை பணியாளர்கள் போல ரோஜா முள்ளருகில் இருக்கிறது என்பதை மிக சிறப்பாக சொல்லுகிறார். பறிக்கும் விரல்கள் முள்ளில் பட தரும் இரத்த தானத்தால் இப்படி சிவந்திருக்கிறாயோ என்று ரோஜா பூக்கள் பற்றி ஒரு அற்புதமான கவிதையை நம்முடைய கவிஞர் இன்றைக்கு எழுதியிருக்கிறார்கள். கடைசியா ஒரு கவிதை. எல்லோருக்குமே அடக்கம் இருக்கும், ஆணவம் இருக்கும். அடக்கத்துக்கும் ஆணவத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை, வேறுபாட்டை, ஒற்றுமையை கவிஞர் ஒரு கவிதையில், அதுவுமே ஒரு 6-7 வரி கவிதை தான் அது சொல்றாரு. இரவில் புயல் புடுங்கி போட்ட பாக்கு மரம், புயல் வந்தது இப்போ சமீபத்தில் கூட மிக்ஜாம் வந்தது, அதுக்கு முன்னாடி வர்தா வந்தது, அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியா ஒரு ஒரு பேர் வச்சுட்டே இருப்பாங்க. வாயில வராத பேர் வச்சா அது பேர் புயல். அந்த மிக்ஜாம் புயல் வந்தப்போ எத்தனை மரங்க போச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். சென்னையில் அந்த புயல் போனதுக்கு அப்புறமா நிறைய மரங்களை அது காலி ஆக்கிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணோம், பசுமை சைதைன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறேன். அந்த அமைப்பின் சார்பில் கடந்த வாரம் நடிகர் வடிவேலு அவர்களை அழைத்து வந்து சைதாப்பேட்டையில் 5000 மரங்களை ஆந்திராவிலிருந்து கொண்டு வந்து அந்த புங்கன் மரம், பூவரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், இந்த மாதிரி மரங்களை எல்லாம் தொலைக்காட்சிகளில் பார்த்தவர்களுக்கு தெரியும். வரிசையாக 5000 மரங்களை வைத்து மிக்ஜாம் புயலில் பறிபோன மரங்களுக்கு ஈடாக இந்த மரங்கள் என்று அந்த மரங்களை நடும் பணியினை செய்தேன். அதுவும் செய்யாறு பகுதியிலிருந்து ஒரு 20 விவசாயிகளை வரவழைத்து அந்த மரங்கள் நடுவதற்காக அவர்களை ஒரு 15 நாட்கள் பயன்படுத்தி நேற்றைக்குத்தான் அவர்கள் ஊர்களுக்கே போனார்கள். அந்த பணியை செய்தோம். இது மரங்கள் வந்து எவ்வளோ அளவுக்கு அவசியம். அதுதான் இவர் என்ன சொல்றாருன்னா, இரவின் புயல் பிடுங்கி போட்ட பாக்கு மரம், தேக்கு மரம், பலா மரம், மாமரம், வாழை மரம் அத்தனை இடத்திலும் சாலையில் படரும் பூங்கொடி சொன்னது. யார் கையில சொன்னது? பிடுங்கி போட்டு பரிதாபமா விழுந்து கிடக்கிற மரங்கள், அந்த மரங்கள் கையில சாலையில் படர்ந்திருக்கிற பூங்கொடி அது சொல்லுதான். என்ன சொல்லுதான்? ஆணவ தலைகணத்தால் ஆடியவை வீழும், அடக்கத்தால் பணிந்தவை வாழும். அந்த பூங்கொடிகள் அடக்கத்தால் இருப்பவைகளாம். அதனால நாங்க வாழறோம், நீங்க ஆணவம் கொண்டு அலைந்தீர்கள், புயலால் வீழ்ந்திருக்கிறீர்கள் என்று ஒரு நகைச்சுவையாக மட்டுமல்ல, அடக்கம் ஆணவம் இவற்றிற்கு இருக்கிற வேறுபாட்டை மிக சிறப்பாக ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த கவிதையை சொல்லியிருக்கிறார். இப்படி 100 கவிதைகளும் ஒரு 100 செய்திகளை தருகிற கவிதைகள். அதுவும் கூட வெறும் பூக்களை ஒட்டியே சொல்லப்பட்ட இந்த அற்புதமான கவிதை புத்தகத்தை வெளியிடுகிற இந்த நல்ல வாய்ப்புக்கு உண்மையிலேயே நான் அவருடைய 75வது பிறந்த நாளில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே எனக்கு முன்னால் பேசிய தோழர் சொன்னார், 1000 பிறைகள் கண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்றார். நான் உடனே நம்முடைய கவிஞர், அவர் நண்பர் வருத்தப்படக்கூடாது, நம்முடைய கவிஞரிடத்தில் கேட்டேன், 1000 பிறைகள் சொல்றாங்களே, அப்படின்னா ஒரு 80-84 வருஷம் தானே என்ன? அப்போ அவர் சொன்னார், ஆமாம், ஒரு வருஷத்துல 12 பிறைகள், அப்போ 80 வருஷம்னா 1000னா ஒரு 84ன்னார். அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, இன்னும் 1000 பிறைகள் கண்டுன்னு சொல்லிருக்கணும். நம்ம கவிஞருக்கு இன்னைக்கு 75, இன்னும் 1000 பிறைகள் கண்டு பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் பல்லாண்டு நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.